அதே போன்று எழுபது சஹாபாக்கள் ஹாஃபில்கள் கொல்லப்பட்டார்கள் பிஅ்ரு மௌனான்ற இடத்துல. அதுல ஆமீர் பின் ஃபுஹைரா அப்படின்ற ஒரு தோழர், இவரையும் ரத்தத்தை வரவழைச்சி கொடூரமான முறையில் துஃபைல் என்ற எதிரி கொல்கிறான், கொலை செய்கிறான். உமையா ரலியல்லாஹு அவங்க அவங்கள கைது பண்ணி வச்சிருக்கிறான். இந்த உமையாவிடத்துல துஃபைல் கேட்கிறான், ஆமீர் பின் ஃபுஹைராவை கொன்றுவிட்டு அவருடைய சடலம் முன்னால் இருக்கிறது, முன்னால் இருக்கிற சடலம் ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்குது, அவர் மூத்தாயிட்டாங்க ஆமீர் பின் ஃபுஹைரா. இப்பொழுது துஃபைல் அப்படியே மிரண்டு போய் நிக்கிறான். உமையா அப்படி கேட்கிறாங்க, என்னாச்சு உனக்கு? கைது செஞ்சு உமையா பக்கத்துல நிக்கிறாங்க. ஆமீர் பின் ஃபுஹைராவை கொன்ன எதிரி துஃபைல் அருகில் நிற்கிறான். உமையா கேட்கிறார், துஃபைல உனக்கு என்னாச்சுப்பா? இல்ல, இவர் பேர் என்ன? இவர் பெயர் ஆமீர் பின் ஃபுஹைரா. இவர் யார்? இவர் இஸ்லாத்திற்காக வாழ்ந்தவர், இவர் குரானை மனனம் செய்தவர். சரி, ஏன் இப்படி மிரண்டு போய் நிக்கிற? ருஃபிஅ இல ஸமா, இவருடைய உடல் அப்படி வானத்துல நோக்கி உயர்த்தப்படுறதை நான் பார்க்கிறேன். லந்துரு இலல் அருள், திரும்ப பூமியில வைக்கப்படுது, திரும்ப உயர்த்தப்படுது. அப்படி சொல்லிட்டு அவ்வளவு சிறப்பானவரா இவர். அமாம் இவர் இஸ்லாத்திற்காக பாடுபட்டவர். துஃபைல் என்ற எதிரி அப்படியே மறண்டு போய் நிற்கிறான். எதிரியினுடைய கண்களுக்கு முன்னால் இஸ்லாத்திற்காக இரத்தத்தை தியாகம் செய்த அந்த தோழருடைய ஜனாசா தாவா செய்ததா இல்லையா? குரானை மனனம் செஞ்சாங்க உள்ளத்துல, கூறு கூறா ரத்தத்தை வரவழைச்சி கொலை செய்தான் துஃபைல் என்ற எதிரி. மரணித்ததற்கு பிறகும் கூட வானத்துல நோக்கி உயர்த்தி பூமியில வைக்கிறான் அல்லாஹ். இதை எதிரி கண்ணுக்கு முன்னால காட்டுறான். சஹீஹ் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி. இப்படி வாழணும். நம்முடைய வாழ்க்கை இஸ்லாத்திற்காக, இஸ்லாத்தை பரப்புவதற்காக இருக்கணும்.